அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஒரு கடற்கரை ஓரத்தில் ஒரு வயதான பாட்டியும் அந்த பாட்டியினுடைய பேரனும் விளையாண்டு கொண்டிருந்தார்களாம். இந்த பாட்டி வந்து ஒரு புத்தகம் வாசித்து கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று வந்த ஒரு அலை அந்த சிறு குழந்தையை உள்ளே கடலில் அடித்து சென்று விடுகிறது. உடனடியாக இந்த பாட்டி வந்து ஒரு எளிய ஜெபத்தை ஏறெடுக்கிறார். கடவுளே, என் பேரனை எப்படியாவது காப்பாற்றி கொடுத்துருங்க, நான் உங்களுக்கு என்ன வேணாலும் செய்கிறேன் அப்படி என்று விசுவாசத்தோடு ஜெபித்த அடுத்த கணமே இன்னொரு அலையில் அந்த அடித்து செல்லப்பட்ட குழந்தை மறுபடியும் கரைக்கே வந்து விடுகிறான். ஓடோடி அந்த பேரனை ஆறத் தழுவிய அந்த பாட்டி அவனுடைய கழுத்தை பார்த்து முகம் மாறுகிறாள். அடுத்த கணமே அவர் சொல்லுகிறாள், ஐயோ, கழுத்தில் கடந்த ரெண்டு பவுன் செயினை காணுமே அப்படி என்று கடவுளுக்கு நன்றி சொல்லுவதற்கு பதிலாக அந்த இடத்துல ஒரு குறையை வெளிப்படுத்துகிறார் அந்த பாட்டி. ஒவ்வொரு நாளும் எழுந்திருப்பது முதல் உறங்கச் செல்கிற வரையில இறைவனுக்கு நன்றி சொல்லி பழகினால் அந்த நாள் முழுவதும் நமக்கு நன்றியாக அல்லது நன்றி சொல்வதற்கு பல வாய்ப்புகளோடு அமையும். ஆனால் எழுந்திருக்கும் பொழுதே குறைகளோடு நம்முடைய வாழ்வை தொடங்கினால் அந்த நாள் முழுவதும் குறைகளோடு தான் நமக்கு இருக்கும். ஆகவே இன்பமும் துன்பமும் நம்முடைய முடிவு தான், ஆசீர்வாதமும் சாபமும் நம்முடைய முடிவு தான். நன்றி சொல்லி பழகுங்கள். ஒவ்வொரு நாளையும் இனிய நாளாக மாற்றுங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.